வக்ஃபு வாரிய அமைப்பில் அதன் சட்டத்தில் பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்த புதிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு பெருகியுள்ளது. இதுகுறித்து பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் இஸ்லாமிய சட்டத்தில் ஆழமாக வேரூன்றியது வகுஃபு அமைப்பு. ஒரு சொத்து வகுஃபு வாரியத்திற்கு கீழ் என்று உரிமை கோரப்பட்டால் அந்த சொத்தை விற்கவோ அல்லது மாற்றவோ முடியாது. அந்த சொத்து அதன் பிறகு வகுஃபு வாரியத்தின் கட்டுப்பாட்டிலேயே நிரந்தரமாக இருக்கும். வகுஃபு வாரியம் நிலங்களை கையகப்படுத்தும் விதம், அதை நிர்வகிக்கும் விதம் வெளிப்படைத்தன்மை இல்லாதது. இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் வகுஃபு வாரியத்தின் சொத்துக்கள் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளன. தனியார் நிலம் முதல் பிரதான நகர்ப்புற ரியல் எஸ்டேட் வரை பலாயிரம் ஏக்கர் நிலங்கள் முறையான ஆவணங்கள் அல்லது சரிபார்ப்பு இல்லாமல் வகுப்பு வாரிய சொத்து என பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல சந்தர்ப்பங்களில் மக்கள் தங்கள் தனிப்பட்ட சொத்துக்கள் தங்களுக்கு தெரியாமலோ அல்லது ஒப்புதல் இல்லாமலோ வகுப்பாக பதிவு செய்யப்பட்டதை கண்டறிந்து அதிர்ச்சியடைந்தார்கள். இதன் காரணமாக மக்கள் பலர் தங்களின் நிலங்களை மீட்க வேண்டி சட்ட போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. பலர் இப்படி தங்களின் நிலங்களை மீட்க பல வருடங்களாக சட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். பல இடங்களில் நிலங்களை வகுப்பு வாரியம் முறைகேடாக கைப்பற்றியதாக புகார்களும் வந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில்தான் வகுப்பு சட்ட திருத்தம் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பனிரண்டு மணி நேரத்திற்கும் மேலான விவாதத்திற்கு பின்பு வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா மீது பாஜக, காங்கிரஸ், திமுக, தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், சமாஜ்வாதி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் எம்பிக்கள் மசோதா மீது உரையாற்றினர். சுமார் பனிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற விவாதத்திற்கு பிறகு மசோதா தொடர்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு மத்திய அமைச்சர் KirenRijiju விளக்கம் அளித்தார். அதைத் தொடர்ந்து குரல் வாக்கெடுப்பு மூலம் வகுப்பு சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் நள்ளிரவு நிறைவேற்றப்பட்டது. அப்போது வகுப்பு சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஆதரவாக நூற்றி இருபத்தி எட்டு எம்பிக்கள் வாக்களித்தனர். எதிராக தொன்னூற்றி ஐந்து எம்பிக்கள் வாக்களித்தனர். வகுப்பு சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஆதரவாக பெரும்பான்மை வாக்குகள் இருந்ததால் மாநிலங்களவையிலும் நிறைவேறியது. இதற்கிடையே வகுப்பு சட்டத்திருத்தம் மீதான விவாதத்தில் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தமிழில் பேசினார். அதற்கு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜக எம்பி சுதான்ஷு திரிவேதி பேசும்போது வகுப்பு சொத்து இஸ்லாமியர்களின் நிலைப்பாடு குறித்தும் பதிலடி தந்தார். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத தமிழ்நாடு எம்பிக்கள் உட்பட எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்த்து குரல் எழுப்பினர். எனினும் சுதான்ஷு திரிவேதி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். அப்போது எழுந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடும் ஆட்சேபணம் தெரிவித்து ஆவேசமாக பேசினார். அப்போது குறுக்கிட்ட உள்துறை அமைச்சர் amitshah, பாருங்க வைகோவுக்கு நல்லா ஹிந்தி புரியுது தெரியுது என கூறியதும் வைகோ முதல் திமுக எம்பிக்கள் கப்சுப் ஆனார்கள். திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு சாயம் வெளுக்கிறது என சமூக வலைதளங்களில் திமுகவை நெட்டிசன்கள் வெளுத்து வாங்கி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.